بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹு ஹக்க துகாத்திஹ் வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். எல்லாம் அல்ல அல்லாஹுவின் அடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹுடைய மாபெரும் பேரருளால் அல்லாஹுவும் அல்லாஹுடைய தூதர் அவர்களாலும் காட்டி தந்த வழியின் அடிப்படையில் இந்த ஜுமாவுடைய தொழுகையை நிறைவேற்றுவதற்காக நாம் எல்லாம் இங்கே ஒன்று கூடியிருக்கிறோம். எப்படி அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் இந்த நல்ல தருணத்திலே இங்கு ஒன்று கூட்டினானோ, அதேபோல் இன்ஷா அல்லாஹ் நாளை மறுமையில் நம் பாவங்களை மன்னித்து வல்ல ரஹ்மான் உங்களையும் என்னையும் சொர்க்கத்திலே ஒன்று கூட செய்வானாக என்ற பிரார்த்தனையோடும், மேலும் இங்கே சொல்லப்படுகிற அறிவுரைகள் உபதேசங்கள் யாவும் உங்களுக்கும் எனக்கும் பொதுவானவை என்று சொல்லிக்கொண்டவனாக என்னுடைய உரையினை ஆரம்பம் செய்கின்றேன். இந்த உலகத்தில் மனிதர்களாக வாழக்கூடிய நாம் பல்வேறு காரியங்களில் ஈடுபடுகிறோம். அப்படி நாம் ஈடுபடுகிற ஒவ்வொரு காரியமும் எந்த அடிப்படையில் அமைந்திருக்கும் என்று சொன்னால், அந்த காரியத்தினுடைய முடிவை பொறுத்துத்தான் நம்முடைய செயல்பாடுகள் இந்த உலகத்திலே இருக்கும். உதாரணத்திற்கு, என்னுடைய தேவை பொருளாதாரம் என்று சொன்னால், அந்த பொருளாதாரத்தை திரட்டுவதற்கான உழைப்பையும் நடவடிக்கைகளையும் என்னுடைய செயல்பாடுகளாக நான் அமைத்துக் கொள்வேன். என்னுடைய இலக்கு ஒரு அதிகாரத்தை கைப்பற்றுவதாக இருக்கும் என்று சொன்னால், அதற்கான செயல்பாடுகளை என்னுடைய வாழ்க்கையின் காரியங்களாக நான் அமைத்துக் கொள்வேன். ஒரு இன்பகரமான வாழ்க்கை வேண்டும் என்று சொன்னால் அதற்கு நான் என்ன செய்ய வேண்டுமோ அப்படியான செயல்களில் என்னுடைய வாழ்க்கையில் நான் ஈடுபடுத்திக் கொள்வேன். அதுபோல்தான் நாளை மறுமையில் கிடைக்கப்பெற இருக்கிற அந்த சொர்க்கத்திற்காகவும் சொர்க்கத்தின் இன்பத்திற்காகவும் இந்த உலகத்தில் நாம் சில காரியங்களில் ஈடுபடுகிறோம். அல்லாஹுவும் அல்லாஹுடைய தூதர் அவர்களும் சொல்றாங்க, இன்னென்ன காரியங்களில் நீங்கள் ஈடுபட்டால், இன்னென்ன செயல்களில் நீங்கள் செய்தால் நாளை மறுமையில் உங்களுக்கு சுவனம் இருக்கிறது, சுவனத்தில் இன்பகரமான வாழ்க்கை இருக்கிறது என்று அல்லாஹுவும் அல்லாஹுடைய தூதர் அவர்களும் நமக்கு காட்டித்தராங்க. அதே போல இதை செய்தால் உங்களுக்கு மறுமையில் நன்மை உண்டு என்று சொல்லக்கூடிய அல்லாஹுடைய தூதர் அல்லாஹுவும், இதை நீங்கள் இந்த உலகத்தில் செய்யாமல் இருந்தால் ஒரு சில காரியங்களை பட்டியலிட்டு ஒரு சில பண்புகளை அல்லாஹுவும் அல்லாஹுடைய தூதர் அவர்களும் சொல்லி, இதை நீங்கள் செய்யாமல் இருந்தால், இந்த பண்புகள் உங்களிடத்தில் இல்லாமல் இருந்தால் இதற்கும் நாளை மறுமையில் கூலி உண்டு. செய்த நன்மைக்கும் கூலி உண்டு, நீங்கள் செய்யாமல் இருக்கிற தவறுக்கும் நாளை மறுமையில் கூலி உண்டு என்பதை அல்லாஹுவும் அல்லாஹுடைய தூதர் அவர்களும் சொல்லுவதை பார்க்கிறோம். அப்படி ஒரு இடத்துல அல்லாஹுடைய தூதர் அவங்க சொல்றாங்க ஒரு செய்தியை குறித்து, அதை செய்தவர், அதை செய்யாமல் இருந்தவருக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளை மறுமையில் ஒரு அதிகாரத்தை கொடுக்குகிறான். ஒன்றை தேர்ந்தெடுப்பதற்கான ஒரு வாய்ப்பை கொடுக்கிறான். அல்லாஹ் மறுமையில ஒரு சொர்க்கவாசியை அழைத்து உங்களுக்கு நான் ஒரு சாய்ஸ் தரேன் அப்படின்னு சொல்றான். எதை தேர்ந்தெடுப்பதற்கான சாய்ஸ்னா, மறுமையில அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொர்க்கவாசிகளுக்கு ஏராளமான இன்பங்களை தரக்கூடிய வசதி வாய்ப்புகளை படைத்திருக்கிறான். அதில் ஒன்றுதான் ஹூர்லின் துணைகள். அந்த ஹூர்லின் துணைகளை குறித்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன் ஏராளமான இடங்களில் அல்லாஹ் சிலாகித்து பேசுகிறான். அழகான கண்கள் உடையவர்கள், அழகான வெளிச்சத்தை போன்று மின்னக்கூடியவர்கள், பவளத்தை போன்று மின்னக்கூடியவர்கள், சிறந்தவர்கள், தூய்மையானவர்கள் என்று ஹூர்லின் துணைகளை குறித்து அல்லாஹ் ஏராளமான இடங்கள்ல பேசுறான். அப்படிப்பட்ட ஹூர்லின் துணைகளில் தாம் விரும்பிய ஒரு ஹூர்லின் துணையை தேர்ந்தெடுப்பதற்கான ஒரு வாய்ப்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சில சொர்க்கவாசிகளுக்கு கொடுக்கிறான். யார் அவர்கள் அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, யார் இந்த உலகத்தில் வாழுகிற போது கோபத்தை வெளிக்காட்டுவதற்கான சக்தி இருந்தும், அவருடைய கோபத்தை காட்டுவதற்கு அவருடைய கோபத்தில் நியாயம் இருந்தும் அந்த கோபத்தை கட்டுப்படுத்திக் கொள்கிறார்ல, அவருக்கு நாளை மறுமையில் அல்லாஹ் சொர்க்கத்தில் அவரை அழைத்து உங்களுக்கு ஒரு அதிகாரம் இருக்கிறது, உங்களுக்கு ஒரு வாய்ப்பு தரேன், ஒரு சாய்ஸ் இருக்கு, இந்த ஹூர்லின் துணைகளில் நீங்கள் விரும்பியவர்களை நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம் என்கிற வாய்ப்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளை மறுமையில் கொடுக்குகிறான் என்கிற செய்தியை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அப்ப இந்த ஒரு செய்தி நமக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்த உலகத்தில் நாம் கோபத்தை கட்டுப்படுத்துவது என்பது மிக முக்கியமான ஒன்று. அதை செய்தால் நாளை மறுமையில் அதற்கு கூலியும் உண்டு என்பதனை இந்த செய்தி நமக்கு சொல்லுவதை பார்க்கும். அப்ப இந்த இஸ்லாமிய மார்க்கம் இந்த கோபம் குறித்து நமக்கு சொல்லக்கூடிய அறிவுரைகளையும் உபதேசங்களையும் தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய தின உரையில் நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். இந்த கோபத்தை பொறுத்தவரை இந்த கோப உணர்வு தான் இன்றைக்கு இந்த உலகத்தில் நடைபெறுகிற ஏராளமான குற்றச் செயலுடைய பின்னணியாக இருக்கிறது. இந்த கோப உணர்வுனால தான் மனிதர்களுக்குள்ளாக சண்டை, குரோதம், விரோதம் எல்லாம் ஏற்பட்டு கொலை வரைக்கும் செல்லக்கூடிய வகையில் இந்த கோப உணர்வு அவரை தூண்டுகிறது. இன்றைக்கு சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய சிறை கைதிகள் இடத்துல போய் கேளுங்க, நீங்க ஏன் சிறைச்சாலைக்கு வந்தீங்க, என்ன தப்பு பண்ணீங்க? நான் ஒரு கொலை செஞ்சுட்டேன், கோபத்துல செஞ்சுட்டேன். நான் ஒருத்தரை அடிச்சிட்டேன், கோபத்துல அடிச்சிட்டேன். நான் காதலிச்ச பெண் என்னை காதலிக்க மறுத்து விட்டால் கோபத்தில் ஆசிட் அடிச்சிட்டேன் அவ மூஞ்சில, இன்னைக்கு ஜெயிலில் இருக்கிறேன். இப்படி கோபத்தால் அவர்கள் செய்கிற விளைவுகள் நிறைய குற்றத்தை அவர்கள் செய்ய தூண்டுகிறது. அப்படிப்பட்ட அந்த கோப உணர்வைத்தான் நம்மளுடைய மார்க்கம் நமக்கு கட்டுப்படுத்துவதற்கு ஏவுகிறது. அல்லாஹ் திருமறை குரானில் சொல்லுகிறான், 3வது அத்தியாயம் 134வது வசனத்தில், இறை அச்சமுடையவர்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? அவர்கள் எப்படி இருப்பார்கள் தெரியுமா? வல் காலிமீனல் கைல வல் ஆஃபீன அனின்னாஸ், அவர்கள் கோபத்தை மென்று விழுங்குவார்கள். இன்னும் சில மனிதர்கள் செய்யக்கூடிய பிழைகளை, தவறுகளை அவர்கள் மன்னிப்போராக இருப்பார்கள். சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன், இத்தகைய அழகான நன்மையை செய்வோரைத்தான் அல்லாஹ் நேசிக்கிறான். அல்லாஹ் சொல்றான், இறையச்சமுடையவர்கள் எப்படி இருப்பாங்க தெரியுமா? இறைவனை அஞ்சக்கூடியவர்கள் அவருடைய கோபத்தை மென்று விழுங்குவார்கள், கோபத்தை வெளிக்காட்ட மாட்டாங்க. சேர்த்து சொல்றா, அவர்கள் மனிதர்களுடைய பிழைகளை தவறுகளை மன்னிப்பார்கள். இதை செய்யறவங்க இருக்கிறாங்கல்ல, இது ஒரு அழகான நற்செயல். இது போன்ற அழகிய காரியங்களை செய்வோரைத்தான் அல்லாஹ் நேசிக்கிறான். இப்ப அல்லாஹ்வுடைய நேசம் வேண்டுமென்றால், நாம் இறை அச்சமுடையவருடைய பட்டியலில் இடம்பெற வேண்டுமென்றால் கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டும் என்கிற செய்தியை இந்த வசனத்தின் ஊடாக அல்லாஹ் சொல்லுவதை பார்க்கிறோம். அதே போன்று திருமறை குர்ஆன் 42வது அத்தியாயம் 37வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், வ இதாமா கலிபுகும் யக்ஃபிரூன். அவர்கள் எத்தகையவர் என்றால், இறை அச்சமுடையவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால், அவர்கள் கோபப்படும் போதும் மன்னித்து விடுவார்கள். கோபப்படுறாங்க, யார் அந்த கோபத்திற்கு காரணமாக இருக்கிறாங்களோ அவனை அப்படியே மன்னிச்சிருவாங்க. இந்த இரண்டு வசனத்திலையுமே அல்லாஹ் கோபத்தை பேசும்போது சேர்த்து மன்னிப்பே பேசுறான்ல. அப்ப இந்த கோபத்தை நாம் எப்படி கட்டுப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் இந்த மன்னிப்பை கொண்டுதான். நாம் கோபத்தை கைவிட வேண்டும் என்று சொன்னால் மன்னிப்பை கையில் எடுக்க வேண்டும். அப்போதுதான் நம்மால் கோபத்தை கட்டுப்படுத்த முடியும் என்கிற செய்தியை இந்த இரண்டு வசனங்களின் மூலமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு தெளிவுபடுத்துகிறான். அதே போன்று ஒரு முறை ஒரு அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல ஒரு மனிதர் போறார். போய் அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட கேட்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே எனக்கு ஒரு அறிவுரை கொடுங்க, எனக்கு கொஞ்சம் கவுன்சிலிங் கொடுங்க அப்படின்னு கேட்கிறார். இப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நீங்க கோபத்தை கைவிடுங்க அப்படிங்கிறாங்க. அந்த மனிதர் மீண்டும் ஒரு முறை கேட்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரை வேற ஏதாச்சும் அறிவுரை இருந்தா கொடுங்களேன். மீண்டும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, கோபத்தை கைவிடுங்க. அந்த மனிதர் பல முறை கேட்கிறார், பல முறையும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒரே அறிவுரையை கொடுக்கிறாங்க, நீங்க கோபத்தை கைவிடுங்க, கோபத்தை கைவிடுங்க, கோபத்தை கைவிடுங்க. இது வெறுமனே அந்த ஒரு மனிதருக்காக அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் கொடுத்த உபதேசம் அல்ல, ஒட்டுமொத்த உலக மக்களுக்கும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் கொடுத்த கவுன்சிலிங் தான். எல்லாரும் கோபத்தை கட்டுப்படுத்துங்க, கோபத்தை கைவிடுங்க. இன்றைக்கு இந்த கோபம் என்பது நம்மோடு சேர்ந்து பிறந்ததுதான். யாராவது கோபப்படாமல் இருக்கிற மனிதர்களை பார்க்க முடியுமா? எல்லாருக்கும் கோபம் வரும். அந்த உணர்வு நம்மோடு சேர்ந்து பிறந்து இருக்கிறது. ஏன் நம்மை படைத்த நம் இறைவனுக்கும் கோபம் வரும். அல்லாஹ்வுடைய கோபத்தின் வெளிப்பாடு தான் நரகம், இறைவனின் கோபத்தின் வெளிப்பாடுதான நரகத்தின் தண்டனைகள். ஒரு முறை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தை படைப்புகளை எல்லாம் படைத்து விட்டு தன்னுடைய அரியணைக்கு அருகில் இருக்கிற ஒரு பதிவேட்டில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு வாசகத்தை எழுதுகிறான். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, என்ன வாசகத்தை அல்லாஹ் எழுதுறான்னா, என்னுடைய கருணை என்னுடைய கோபத்தை வெல்லும் அப்படின்னு அல்லாஹ் எழுதுறான். இதை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கோபப்படுபவன் தான், ஆனால் அவனுடைய கோபத்தை கடந்து அவனுடைய கருணை தான் ஜெயித்திருக்கும். நாமும் நம்முடைய கோபத்தை கடந்து நம்முடைய மன்னிப்பை மேலோங்க செய்ய ஆக வேண்டும். அப்ப இந்த கோப உணர்வு என்பது நாம் அதை கட்டுப்படுத்த வேண்டுமே தவிர கோபம் நம்மை கட்டுக்குள் கொண்டு வந்துடக்கூடாது. இன்னைக்கு இந்த உலகத்துல கோபப்படுறவங்க நிறைய பேரை பார்க்கிறோம். இதற்கென்று நிறைய கிளாஸஸ் நடத்துறாங்க, ஆங்கிரி மேனேஜ்மெண்ட் கிளாஸ்ன்னு சொல்லிட்டு போறதை பார்க்கிறோம். இந்த கோபத்தினால் ஏற்படக்கூடிய விளைவுகளை பார்க்கிறோம். ஒரு சில பண்புகள் இருக்கும், அதை செய்வதனால் யாருக்கு நம்ம அதை செய்கிறோமோ அவங்களுக்கு தான் அது லாஸாக இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு நம்ம ஒரு பொய் சொல்றோம்னு வைங்களேன், அந்த பொய்யால் பாதிக்கப்படுறவங்க வேற மனிதராக இருப்பாங்க. நமக்கு ஏதாவது பாதிப்பு வருமா? வராது. இப்போ நம்ம ஒருத்தரை குறித்து புறம் பேசுறோம்னு வைங்க, அதனால் நம்முடைய உடல் ஆரோக்கியத்திற்கு ஏதாவது கேடு விளைவிக்குமா? ஏற்படுத்தாது. ஆனால் இந்த கோப உணர்வு என்பது நாம் கோபத்தை வெளிக்காட்டுகிற போது அதை நம்மை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களையும் அது காயப்படுத்துகிறது, நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தையும் அது ஒரு பலவீனப்படுத்துகிறது. கோபம் ஏற்படுகிற போது நமக்கு ஆட்டோமேட்டிக்கா பிளட் பிரஷர் ஹை ஆகுது, மருத்துவ உலகம் சொல்லுகிறது. அதனால தான் இன்னைக்கு நம்ம அந்த வார்த்தையை அப்படித்தானே பயன்படுத்துறோம். எனக்கு கோபத்தை ஏத்தாத அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா இன்னைக்கு மனிதர்கள் என்ன சொல்றாங்க, எனக்கு பிரஷர் ஏத்தாத, உன்னால ஒரே சண்டை சச்சரவு, பிரஷர் ஏறுது அப்படின்னு வார்த்தையை தான் நம்ம பயன்படுத்துறோம். கோபங்கிற வார்த்தையை பிரஷரை கொண்டு நம்ம நிரப்புறோம்னு சொன்னா கோபப்படுகிற போது ஆட்டோமேட்டிக்கா நம்முடைய பிளட் பிரஷர் கூடுது. இதனால நிறைய டிசீஸ் வருது, இதனால ஹார்ட் அட்டாக் வருது, இதனால நரம்புகள் வெடித்து மனிதனுடைய மூளை சாகிறது என்று மருத்துவ உலகம் சொல்லுகிறது. இப்படி கோப உணர்வு என்பது மனிதனை தன்னை சுற்றி இருக்கிற மனிதனுடைய வாழ்க்கையையும் பாதிப்படைய செய்கிறது. யார் கோபப்படுகிறார்களோ அவருடைய உடல் ஆரோக்கியத்திற்கும் அது கேடை விளைவிக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். இப்படிதான் ஒரு மனிதர் அடிக்கடி கோபப்படுறாராம். ஒரு குட்டி ஸ்டோரி. போய் அவர் ஒரு பெரியவர்கிட்ட போய் கேட்கிறார், எனக்கு அடிக்கடி கோவப்பட்டுட்டே இருக்கிறேனே, இந்த கோபத்தை கட்டுப்படுத்துறதுக்கு நான் என்ன செய்யறது அப்படின்னு கேட்கிறார். அப்ப அந்த பெரியவர் ஒரு சில அறிவுரைலாம் கொடுத்து கையில ஒரு மரப்பலகை ஒன்றை கொடுத்தும் கொஞ்சம் ஆணியையும் கொடுத்து, நீங்க எப்பெல்லாம் கோவப்படுறீங்களோ ஒரு ஆணி எடுத்து இந்த பலகையில அரைங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறார். அவரும் கோபத்தை கட்டுப்படுத்த முயற்சிக்கிறாரு. அதை கடந்து கோபம் வந்துடுது. உடனே அந்த பெரியவர் சொன்ன மாதிரி ஒரு ஆணி எடுத்து பலகையில் அடிச்சிடுறாரு. இப்படியே போயிட்டே இருக்குது. கொஞ்ச நாள் பார்த்தா கொடுத்த ஆணி அத்தனையும் காலி, பலகையில் அடிக்கிறதுக்கு இடமும் இல்லை. திரும்ப அந்த பெரியவர்கிட்ட போய் பார்க்கிறார். நீங்க சொன்ன மாதிரி கோபத்தை கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்ண ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆயிருக்கு, ஆனாலும் ஃபுல்லா கண்ட்ரோலுக்குள்ள வரல. அதே மாதிரி நீங்க கொடுத்த ஆணி எல்லாம் காலி, மரப்பலகையில இப்ப இடமும் இல்லை அப்படிங்கிறார். அப்ப அந்த பெரியவர் சொல்றாரு, இப்ப நீங்க என்ன செய்யுங்க, உங்களுக்கு எப்பெல்லாம் கோபத்தை நீங்க கண்ட்ரோல் பண்ற மாதிரி உணர்றீங்களோ அப்பெல்லாம் இந்த பலகையில் நீங்க அடிச்ச ஆணியை பிடுங்கி எடுத்துருங்க அப்படிங்கிறார். எப்பெல்லாம் யாரையாவது மன்னிச்சு விடுறீங்களோ அப்பெல்லாம் ஆணியை எடுத்துருங்கன்னு சொல்லி அனுப்புறார். இவர் மீண்டும் போறாரு. எப்போதெல்லாம் கோபம் அவருக்கு கண்ட்ரோல் ஆகுதோ அப்பெல்லாம் ஒரு ஆணியை ஃபுல்லாக கழட்டிடுறார். ஒட்டு மொத்தமாக எல்லா ஆணியும் கழட்டியாச்சு. இப்போ திரும்ப அந்த பெரியவர்கிட்ட போய் சொல்றாரு, இந்த மாதிரி நீங்க சொன்ன மாதிரி கோபத்தை ஓரளவுக்கு இப்போ கண்ட்ரோல் வந்துருச்சு, கட்டுப்படுத்திக்கிட்டேன், நீங்க சொன்ன மாதிரி எல்லா ஆணியும் கழட்டி எடுத்துட்டேன் அப்படிங்கிறார். இப்போதான் அவருக்கு அந்த லெசனையே புரிய வைக்க முயற்சிக்கிறார் அந்த பெரியவர். இப்போதான் பாடம் எடுக்கிறார். சரி, நீ கோவப்படும் போது அடிச்சில ஆணி, அது உன்னுடைய கோபம். நீ மன்னிச்சில திரும்ப அந்த கோப ஆணியை எடுத்துட்ட, இப்போ இந்த பலகையை பாரு அப்படிங்கிறார். இந்த பலகையில எத்தனை ஓட்டைகள் இருக்குன்னு பாரு. இந்த பலகை முன்னாடி எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்கு. இது போல் தான் நீ கோபப்படுற போது நீ கோபத்தில் என்ன வார்த்தைகள் பயன்படுத்துகிறாய் என்பதை தெரியாமல் பேசிவிடுகிற போது உன்னில் எதிரில் இருக்கக்கூடிய மனிதனுடைய உள்ளத்தை அது தைத்து விடும். அது ஆறாத ரணமாக அவருடைய உள்ளத்தில் பதிந்து விடும். உன் கோபத்தை கட்டுப்படுத்து, இனிமே இதை செய்யாத. உன் எதிரில் இருக்கக்கூடிய மனிதர்களை நீ தெரியாமலேயே புண்படுத்தி விடுகிறாய். அதான் தமிழ்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும்பாங்க. ஆங்கிலத்தில் இதோட அழகான ஒரு பழமொழி இருக்குது, Angry is starting point of madness அப்படின்னு சொல்றாங்க. கோபம் என்பது பைத்தியத்தின் தொடக்கம் என்கிறார்கள். ஏன் அப்படி சொல்றாங்க? யார் இந்த உலகத்தில் நம்ம பைத்தியக்காரன் சொல்லுவோம்? யார் தான் செய்யறது என்ன செயல் அப்படிங்கிறத தெரியாம ஒருத்தர் என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாருன்னா அவரை பைத்தியம் இந்த உலகம் சொல்லும். ஒருவர் கோபம் அடைகிற போது தான் என்ன செய்கிறார் என்பதை சுயநினைவை இழந்தவராக மாறிவிடுகிறார். பொறுமையானதுக்கு அப்புறம் தான் கேட்கிறார், நான் இப்படியா பேசிட்டேன், இப்படியா நான் திட்டுனேன் அவங்கள அப்படின்னு கேட்கிறார். கோபம் எல்லாம் போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது, இதை கொண்டா என் பிள்ளையை நான் அடிச்சு விட்டேன். இன்றைக்கு உலகத்தில் நிறைய சம்பவங்கள் நிகழ்ச்சிகளை பார்க்க தானே செய்கிறோம். கோபத்தின் போது கையில என்ன கிடைக்கிறது என்பதை தெரியாமல் எடுத்து பிள்ளைகளை அடிக்கக்கூடிய தகப்பன்மார்களை பார்க்கிறோம். கோபத்தில் தான் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் என்ன என்பதை சிந்திக்காதவர்களாக அதை கொட்டி தீர்க்கக்கூடிய மனிதர்களை பார்க்கிறோம். அப்படி கோபத்துல அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளால் எதிரில் இருப்பவருடைய மனங்கள் புண்படுகிறது என்பதை நாம் உணர்ந்து கொண்டோம் என்று சொன்னால் இந்த கோபத்தை நம்மால் கட்டுப்படுத்த முடியும். அதுல இன்னைக்கு இந்த கோபத்தை நம்ம யார்கிட்ட காட்டுறோம், எதிர்ட்ட காட்டுறோம்? அதுக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு ஜீவராசி தான் நம்முடைய மனைவியாக ஆக்கி வச்சிருக்கிறோம், இன்னைக்கு நம்முடைய பிள்ளைகளாக ஆக்கி வச்சிருக்கிறோம். அவ தான் கோவப்பட்டா எதுவும் சொல்ல மாட்டா, வாங்கிக்கிட்டு இருப்பா, எவ்வளவு திட்டினாலும் வாங்குவா. சிலருக்கு கதவை வேகமா சாத்திட்டு போவாங்க கோவம் வந்துச்சுன்னா. சிலர் பைக்கு கிக்கரை போய் வேகமா மிதிப்பாங்க. சிலர் தட்டை தூக்கி எறிகிறது, போனை தூக்கி உடைப்பாங்க. இப்படி பொருட்கள் மீது கோபத்தை வெளிப்படுத்துகிற மனிதர்களும் இருக்கிறார்கள். அதிகமான மக்கள் மனைவி எடுத்துட்டு போய் காட்டுவாங்க. அதை இன்றைக்கு பெருமையாய் பேசக்கூடிய ஆண்களும் இருக்கிறார்கள். எனக்கெல்லாம் கோபம் வந்தா அன்கண்ட்ரோலா போயிடுவேன் பாய், சடார்னு கையை நீட்டிடுவேன், நம்மளெல்லாம் யாராலையும் கட்டுப்படுத்த முடியாது, ரொம்ப கோபக்கார ஆளு என்று இதை பெருமை பேசக்கூடிய ஆண்களை பார்க்கிறோம். என் மனைவிலாம் என்னுடைய கண்ட்ரோல் அப்படி நான் கண் அசைச்சா உட்காந்துருவா, திரும்ப இப்படி கண்ணை இங்கிட்ட அசைச்சா உள்ள போயிடுவா.
அதுக்கு மேல இருந்தாலும் பலாரும் ஒரு அறை தான் விடுவேன் என்று சொல்லக்கூடிய ஆண்களை பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, யார் வீரன் தெரியுமா? கோபப்படுறது வீரன் நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஒருவனை அடித்து வீழ்த்துபவன் அல்ல வீரன். யார் வீரன் தெரியுமா? யார் பலசாலி தெரியுமா? யார் கோபம் வருகிற போது அதை கட்டுப்படுத்திக் கொள்கிறாரோ அவர்தான் வீரன் என்கிற அழகான ஒரு தத்துவத்தை இறைமார்க்கம் நமக்கு எடுத்து சொல்கிறது. பிராக்டிகலா சிந்திச்சு பாருங்க. ஒருத்தரை கட்டையை எடுத்து அடிக்கிறது ஈஸி தானே. கையில கட்டையை கொடுத்து இவரை அடிங்கன்னா போய் இப்படி அடிச்சுட்டு வந்துடலாம், ரொம்ப ஈஸியான செயல். அதை நம்ம இன்னைக்கு வீரம்னு நினைச்சு பேசிக்கிட்டு இருக்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, எது வீரம் தெரியுமா? உங்களுக்கு கோபம் வருகிற போது அதை நீங்கள் கட்டுப்படுத்த முயற்சி செஞ்சு பாருங்க. உங்க எத்தனை பேருக்கு முடியும் கோபத்தை கண்ட்ரோல் பண்ண முடியும்? எத்தனை பேருக்கு கோபம் நம்மை ஜெயிக்கிறதா அல்லது கோபத்தை நாம் ஜெயிக்கிறோமா? சிந்திச்சு பாருங்க. கோபத்தை கட்டுப்படுத்துகிற வீரர்களாக நாம் இருக்கிறோமா அல்லது கோபத்தை கட்டுப்படுத்த முடியாத கோழைகளாக வாழ்கிறோமா? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, கோபத்தை கட்டுப்படுத்துபவன் தான் வீரன். அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கையில் நிறைய கோபப்படுகிற சம்பவத்தை, நிகழ்வுகளை எதிர்கொண்டிருக்கிறார்கள். நிறைய கட்டங்கள்ல அல்லாஹ்வுடைய தூதர் மன்னிப்பை தான் வழங்கியிருக்கிறாங்க. நிறைய செய்திகள் அது குறித்து நாம் கேள்விப்பட்டிருப்போம். அதே மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அந்த கோபத்தை வேற ஸ்டைல்லையும் அதை கண்ட்ரோல் பண்ணி இருக்கிறாங்க. எப்படின்னா, ஒரு முறை ஹுனைன் போர்க்களத்துல கிடைக்கப்பட்ட செல்வங்களை எல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் பங்கிட்டு கொடுக்குறாங்க. அதுல ஒருத்தர் வாங்கிக்கிட்டு போறவர் என்ன சொல்றாரு, இது வந்து நீதமான பங்கீடு இல்லை, ரசூலா சரியா பிரிச்சு கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது சொல்லிட்டு இப்படி போறார். இதை வந்து அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹுடைய காதுல விழுந்தது. அவங்களுக்கு கேட்டுட்டு சும்மா இருக்கும்ல, ரசூல்லா மேல இப்படி ஒரு பழி சொல்ல, நேரா ரசூல்லாட்ட போறாங்க. அல்லாஹ்வுடைய தூதரை, உங்கள்ட்ட ஒருத்தர் வந்து இப்படி செல்வங்களை வாங்கிக்கிட்டு போகும்போது இப்படி சொல்லிட்டு போறாரு, நீங்க சரியா பங்கிட்டு கொடுக்கலன்னு சொல்லிட்டு போறாரு. சொன்னதோடு அல்லாஹ்வுடைய தூதருடைய கண்கள் அப்படியே சிவக்கிறது, கோபத்தில் அப்படியே முகமெல்லாம் மாறுகிறது, கவலையாடுறாங்க, கவலையும் படுறாங்க, கோபமும் படுறாங்க. அதை பார்த்த அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு நினைக்கிறாங்க உள்ளத்துக்குள்ளேயே, பேசாம அல்லாஹ்வுடைய தூதரை சொல்லாம இருந்திருக்கணுமோ, தேவையில்லாம இதை வந்து நம்ம சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் டென்ஷன் பண்ணிட்டோமே, அல்லாஹ்வுடைய தூதருடைய முகங்கள் சிவந்து விட்டதே, கண்கள் சிவந்து விட்டதே அப்படின்னு நினைக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் கோபப்படுறாங்களா? உடனே அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு பிரார்த்தனையை மேற்கொள்றாங்க. அல்லாஹ் நீ நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அருள் செய்யா அல்லாஹ் அப்படின்னு கேட்கிறாங்க. ஆச்சரியமா இருக்குல்ல, ரசூல்லா மீது வைந்த விமர்சனம், ரசூல்லா தான் கோவப்படுறாங்க. ரசூலா என்ன பிரார்த்தனை செஞ்சிருக்கணும்? அல்லாஹ் எனக்கு பொறுமையை கூடிய அல்லாஹ், இவர் தெரியாம சொல்லிட்டு போறார், இல்ல அவர் சொன்னது நீயே பார்த்துக்க அல்லாஹ், நான் அப்படி செய்யலை அல்லாஹ் அப்படின்னு ஒரு பிரார்த்தனை செஞ்சிருந்தா இந்த செய்திக்கு அது நியாயமானதாக இருக்கும். ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் என்ன பிரார்த்தனை செய்யறாங்க? யா அல்லாஹ் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நீ அருள் செய் அப்படிங்கிறாங்க. சொல்லிட்டு அவருடைய கோபத்தை கட்டுப்படுத்திக் கொள்கிறார்கள். செஞ்சுட்டு சொல்றாங்க, அவருடைய காரணத்தை சொல்றாங்க.
என் மீது வந்த விமர்சனங்களை விட, எனக்கு இவர்கள் கொடுத்த இடையூறுகளை விட, நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இவர்கள் கொடுத்த இடையூறுகளும் விமர்சனங்களும் அதிகம், ஏராளம். மூசா நபி என்ன செஞ்சாங்க தெரியுமா? அதையெல்லாம் சகித்து கொண்டவர்களாக, பொறுமை படைத்தவர்களாக வாழ்ந்து காட்டினார்கள். அந்த மாதிரி நானும் இருப்பேன். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் அருள் செய்யட்டும்னு பிரார்த்தனை செய்றாங்க. இதுக்கு அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிகாட்டுறது என்ன தெரியுமா? நீங்க கோபப்படுற போது உங்களுக்கு எந்த செயல் உங்களை கோபப்படுத்துகிறதோ அந்த செயலை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். இதைவிட கடுமையான செயல்களை எல்லாம், இதைவிட கடுமையான விமர்சனங்களை எல்லாம், இதைவிட கடுமையான இடையூறுகளை எல்லாம் நமக்கு முன்னால் வாழ்ந்த சமூகத்தார்கள் சந்தித்திருக்கிறார்கள் என்கிற போது நமக்கு கோபம் கண்ட்ரோல் ஆகும். என்னுடைய ஓனர் திட்டிட்டாரு அப்படின்னா கோபம் வரும். போன வாரம் ஒருத்தரை திட்டி சீட்டை கிழிச்சு வீட்டுக்கே அனுப்பிட்டாரு, நமக்கு அந்த நிலைமை வரல இல்லை அப்படிங்கிற போது நமக்கு கோபம் கண்ட்ரோல் ஆகும், நம்முடைய கவலைகள் குறையும். அல்லாஹ்வுடைய தூதர் அந்த பாடத்தை தான் நமக்கு எடுக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு சம்பவத்தை உமர் ரலியல்லாஹு அன்ஹுக்கும் நடக்குது. உமர் ரலியல்லாஹு இடத்துல போய் ஒருத்தர் சொல்றாரு, நீங்களும் ஒழுங்கா பங்கிட்டுல சரியா செய்யல, நீதமா நடக்கல, எங்களுக்கு சரியான முறையில நீதமான தீர்ப்பும் வழங்குறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. உமர் ரலியல்லாஹு சும்மாவே கோபக்காரவங்க, ரோஷப்படுறவங்க, உடனே கோபப்பட்டு அவரை அடிக்கிறதுக்கு பாஞ்சிட்டாங்க. இப்ப பக்கத்துல இருக்கிற ஒரு நபித்தோழர் தடுத்து நிறுத்துறாங்க. உமர் ரலியல்லாஹு பொதுவாகவே தன்னை சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்களை, தோழர்களை எப்படி வச்சிருப்பாங்கன்னா, குர்ஆனில் அதிகம் கல்வி படைத்தவர்களை தான் வச்சிருப்பாங்க. குர்ஆனுடைய அறிவு படைத்தவர்களை தான் தன்னை சுற்றி அமர்த்துக் கொள்வார்கள். அப்ப ஒரு நபித்தோழர் வந்து சொல்றாரு, இறை நம்பிக்கையாளர்களின் தலைவரே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய தூதருக்கு குர்ஆனில் செய்த உபதேசத்தை நீங்கள் கேட்க வேண்டும் சொல்லிட்டு அந்த மனிதர், அந்த நபித்தோழர் சொல்லுகிறார், 7வது அத்தியாயம் 199வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், நீங்கள் மன்னிப்பை கையாளுங்கள், நன்மையை ஏவுங்கள், அறிவினர்களை புறக்கணித்து விடுங்கள். இந்த இருக்கிறார்ல, உங்கள்ட்ட இப்படி சொன்னார்ல, அவர் ஒரு அறிவினர், தெரியாம சொல்றாரு, உங்களை பத்தி புரியாம சொல்றாரு, நீங்க அவரை புறக்கணிச்சிருங்க, நீங்க மன்னிப்பை மேற்கொள்ளுங்கள். இதை அல்லாஹ்வுடைய தூதருக்கு அல்லாஹ் வழங்கிய திருக்குர்ஆனில் வழங்கிய அறிவுரை என்று அந்த நபித்தோழர் எடுத்து சொல்கிறார். உடனே உமர் ரலியல்லாஹு அப்படியே கட்டுப்படுத்துறாங்க கோபத்தை, உடனே மன்னிச்சிடுறாங்க. அதே போன்று திருமறை குர்ஆனில் 25வது அத்தியாயம் 63வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், ஜாஹிலுன் குறித்து பேசுகிறான், நீங்க விலகிருங்க, எப்போ கோபம் வருதோ. அர் ரஹ்மானுடைய அடியார்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? அவர்கள் இந்த உலகத்தில் பணிவோடு நடப்பார்கள். மூடர்கள் அவரிடத்தில் விவாதம் செய்ய முற்பட்டால், அவர்களுக்கு கோபத்தை ஏற்படுத்துகிற வார்த்தைகளை பிரயோகித்தால் அவர்கள் சலாம் சொல்லிவிட்டு விலகி போய் விடுவார்கள், புறக்கணிச்சிருவாங்க, அந்த இடத்துல இருக்க மாட்டாங்க.
இன்னைக்கு இந்த சண்டை எதனால, இந்த கோபம் எதனால அதிகமாக ஏற்படுது? வார்த்தைகள் தானே. ஒருத்தர் ஏதோ ஒரு பேசிடுறாரு, நமக்கு உடனே கோபம் வந்துடுது, நம்ம பதிலுக்கு ஏதாவது பேசிடுறோம். மனைவி கணவன் மத்தியில் நடக்கக்கூடிய சண்டைகளுக்கு இதான காரணமா இருக்கு இன்னைக்கு உலகத்துல. எதற்கு கோபம் வருது? மனைவி ஏதாவது ஒரு வார்த்தை சொல்ல, நம்ம அதற்கு பதில் வார்த்தை சொல்ல, இப்படியே சண்டையா மாறுது. கோபத்தை நம்ம எப்படி சண்டையா மாத்திக்கிறோம்? அல்லாஹ் ஒரு அறிவுரையை சொல்றான், நீங்க அப்படியான ஒரு உங்கள்கிட்ட கோபப்படுற மாதிரி யாராவது பேசுறாங்களா, அது அறிவினத்தனமா இருக்குதா, அதுல சரியான நியாயம் இல்லையா, நீங்க சலாம் சொல்லிட்டு கிளம்பிருங்க. சலாம் சொல்லாம கிளம்பிட்டா அது வேற ஒரு பிரச்சனையா உருவெடுக்கும். நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்கிறேன், அவர் பாட்டுக்கு போறாரு, அடுத்த ஒரு பிரச்சனை உருவாகும். அதே சலாம் சொல்லிட்டு விலகி போய் பாருங்க, கண்டபடி கத்திட்டே இருக்கிறாங்க நமக்கு எதிர உள்ள ஒரு மனிதர். அல்லாஹ் உங்களுக்கு அருள் செய்யட்டும், அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானம் உங்களுக்கு உண்டாகட்டும் அப்படின்னு நடந்து கடந்து போயிருங்க. அந்த வாசகம் அவரை சிந்திக்க வைக்கும், அவரை சாந்திப்படுத்தும், அவருடைய கோபத்தை கட்டுப்படுத்தும். நமக்கும் அது கோபத்தை கட்டுப்படுத்தும். அந்த இடத்துல இருந்து விலகிட்டோம்னா கோபம் நமக்கு கண்ட்ரோல் ஆகும். மன்னிப்பை கையில் எடுத்துட்டோம்னா கோபம் நமக்கு கண்ட்ரோல் ஆகும். இதைத்தான் இந்த மார்க்கம் நமக்கு அறிவுறுத்துகிறது. இன்னும் சில செய்திகள் இருக்கிறது, இன்ஷா அல்லாஹ் இரண்டாவது உரையில பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். திருமறை குர்ஆன் 17வது அத்தியாயம் 53வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், நபியே நீங்கள் போய் சொல்லுங்கள் என்னுடைய அடியார்களுக்கு, அழகான நன்மையை, அழகான வார்த்தைகளை பேசச் சொல்லுங்கள். நிச்சயமாக ஷைத்தான் தீய செயல்களை தூண்டக்கூடியவனாக இருக்கிறான். அவன் உங்களுக்கு இடையில் விஷமம் செய்வான், உங்களுக்கு பகிரங்கமான விரோதியாக இருக்கிறான். ஷைத்தான் தான் உங்களுடைய உள்ளத்தில் தவறான வார்த்தைகளை போடக்கூடியவனாக இருக்கிறான், தவறான சிந்தனைகளை ஊட்டக்கூடியவனாக இருக்கிறான், தவறான செயல்களை செய்ய தூண்டக்கூடியவனாக ஷைத்தான் இருக்கிறான். இந்த கோபமும் ஷைத்தானுடைய ஒரு தூண்டுதல் தான். அல்லாஹ்வுடைய தூதர் இன்னொரு இடத்துல சொல்றாங்க, இது அழகா, ரெண்டு மனிதர்கள் கோபத்துல வார்த்தைகளை பரிமாறி கொண்டுகிட்டே இருக்கிறாங்க. ரெண்டு பேருக்கும் கடுமையான கோபம் ஏற்பட்டு ஒருவரை ஒருவர் மாத்தி மாத்தி திட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் அதை பார்க்குறாங்க. பார்த்துட்டு தன்னுடைய அருகில் இருக்கிற நபித்தோழர் இடத்துல சொல்றாங்க, எனக்கு ஒரு வாசகம் தெரியும், அதை அவர்கள் சொல்லுவார்கள் என்று சொன்னால் அவர்கள் கோபத்திலிருந்து விடுபடலாம், கோபத்தை கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. என்ன வாசகம்? அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம், விரட்டப்பட்ட ஷைத்தானிடமிருந்து நான் பாதுகாவல் தேடுகிறேன் என்கிற பிரார்த்தனையை, இந்த வாசகத்தை கோபப்படும் போது சொன்னோம்னு சொன்னா நமக்கு கோபம் குறையும் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நமக்கு எடுத்து சொல்வதை பார்க்கிறோம். அப்ப கோபத்தை நாம் கட்டுப்படுத்த வேண்டும். அப்போதுதான் நாம் இறையச்சமுடையவருடைய பண்புகளில் உள்ளவராக இருக்க முடியும். அந்த கோபத்தை நாம் கட்டுப்படுத்துவதின் ஊடாகத்தான் அல்லாஹ்வுடைய நேசத்தை நாம் பெற முடியும். கோபத்தை எப்படி கட்டுப்படுத்த வேண்டும் என்றால் மன்னிப்பை கொண்டு, கருணையை கொண்டு, அந்த இடத்திலிருந்து விலகி போறதை வைத்து, ஒருவரை புறக்கணிப்பதை வைத்து, அவருக்கு சலாம் சொல்லிவிட்டு கிளம்புவதை வைத்து, அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்கிற வாசகத்தை, பிரார்த்தனையை பயன்படுத்துவதை வைத்து நாம் நம்முடைய கோபத்தை என்ன செய்ய முடியும்? கட்டுப்படுத்திக் கொள்ள முடியும். அப்படி கோபத்தை கட்டுப்படுத்துகிற நல்ல அடியார்களாக, கோபத்தை கட்டுப்படுத்திக் கொள்கிற வீரர்களாக, கோபத்தை கட்டுப்படுத்தி நாளை மறுமையில் அல்லாஹ் தர இருக்கிற தேர்ந்தெடுக்கிற ஒரு அதிகாரத்தை, ஹூர்லின் துணைகளுடைய அந்த தேர்ந்தெடுக்கிற அந்த அதிகாரத்தை பெற வேண்டும் என்று சொன்னால், இந்த உலகத்தில் நம் கோபத்தில் நியாயம் இருந்தாலும் சரி, நாம் கோபப்படுவதற்கு சக்தி இருந்தாலும் சரி, அந்த கோபத்தை கட்டுப்படுத்தி இந்த உலகத்தில் வீரர்களாக வாழ்ந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தல் புரிவானாக என்று கேட்டவனாக என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். வாஹிர் ரஹ்மான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.